சம்பல் வன்முறை சம்பவங்களை விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிடக் கோரும் பொதுநல மனுவை உரிய அமர்வு விசாரணைக்கு பட்டியலிட அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மாவட்டம் சந்தோஷியில் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஜாமா மசூதி இடிக்கப்பட்ட கோவில் மீது கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்து சிவில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த சிவில் நீதிமன்றம் மசூதியில் ஆய்வு மேற்கொள்ள வழக்கறிஞர் ஆணையரை நியமித்து உத்தரவிட்டது. ஆய்வின் போது ஏற்பட்ட வன்முறையினால் ஐந்து பேர் பலியாகினர். இந்த சம்பவத்தை விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. வன்முறையில் தொடர்புடையதாக கூறப்படும் மொராதாபாத் மண்டல ஆணையர், சம்பல் மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், சந்தோஷி கோட்டாட்சியர், வட்டார அலுவலர் உள்ளிட்டோரை விசாரிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட வேண்டும் என்று அதில் கோரப்பட்டுள்ளது. இந்த பொதுநல மனுவை அலகாபாத் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் உங்களுக்கு வருமானம் வேணுமா? இங்க ஒருத்தர் கோழி பண்ண வச்சு மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பன்சாலி, நீதிபதி விகாஸ் புத்வர் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. குற்றங்கள் சார்ந்த பொதுநல வழக்கை விசாரிக்க இந்த அமர்வுக்கு வரையறை இல்லை என குறிப்பிட்டு உரிய அமர்வு முன் விசாரணைக்கு பட்டியலிடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவராக தான் சம்பல் பகுதிக்கு செல்வது தனது உரிமை என்றும், ஆனால் காவல்துறை அனுமதிக்கவில்லை என்றும் ராகுல் காந்தி தெரிவித்தார். தனியாகவோ அல்லது காவல்துறையினருடன் செல்வதற்கும் தயாராக இருந்தும் அதையும் காவல்துறை அனுமதிக்கவில்லை என்றார். சில தினங்கள் கழித்து வந்தால் அனுமதிப்பதாக காவல்துறையினர் கூறுவதாகவும் தெரிவித்தார். இது எதிர்க்கட்சித் தலைவரின் உரிமைகளுக்கும் அரசியல் அமைப்பிற்கும் எதிரானதாகும் என்றும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்ட சம்பல் மாவட்டத்திற்கு செல்ல முயன்ற ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பல் மாவட்டத்தில் முகலாயர் காலத்தில் கட்டப்பட்ட ஷாஹி ஈத்கா ஜமா மசூதி இதற்கு முன் இந்து மத கடவுள் வழிபாட்டு தலமாக இருந்ததாகவும் இது குறித்து ஆராய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதிகாரிகள் மசூதியில் ஆய்வுக்காக சென்றனர். ஆய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் வன்முறையாக மாறியது. போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த காவல்துறையினர் முயன்ற நிலையில் இந்த வன்முறை சம்பவத்தில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் படுகாயமடைந்தனர். வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள சம்பல் நகருக்கு பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியும் எம்பி பிரியங்கா காந்தியும் செல்ல முயன்ற நிலையில் வெளிநபர்கள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதால் ராகுல், பிரியங்கா மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் காசிப்பூர் எல்லை பகுதியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டனர். இதனால் அங்கு பெரும் பதற்றமான சூழல் நிலவியது.
Sir, what's the update? Sir, what's the update?